ஜோக்கராக எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக நகைச்சுவை நடிகர் வடிவேலுவின் 23ஆம் புலிகேசி திரைப்படத்தை மேற்கோள் காட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்த தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. Pudukkottai மாவட்டம் ponnamaravathi தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தலைமை வகித்தார். தலைமை கழக பேச்சாளர்கள் சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய தமிழக சட்டத்துறை அமைச்சர், நகைச்சுவை நடிகர் வடிவேலுவின் 23ஆம் புலிகேசி திரைப்படத்தை யாராலும் பார்த்ததுண்டா என கேள்வி எழுப்பி, எடப்பாடி பழனிசாமி என தாங்களே கூறுகின்றீர்கள், இன்று எல்லோரும் பார்த்து நக்கலும் கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய அரசியல் தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகவும் அந்த கட்சி ஆட்சியை பிடிக்கப் போகின்றதா எனவும் கேள்வி எழுப்பினார். தலை சரியில்லை என்றால் வாலும் சரியிருக்காது, எதுவும் சரியிருக்காது எனவும் முதல்வர் ஸ்டாலினை நம்பி திமுக இருக்கின்றது, ஆனால் பழனிசாமியை நம்பி அதிமுக இல்லை எனவும் எங்களை எதிர்த்து நிற்பவர்கள் வலுவானவர்களாக இருக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அங்கே சின்ன பின்னமாகி கிடக்கின்றது. எதிரிகள் தனித்தனியாக வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, அவர்களை வெல்லக்கூடிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்றது என தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசிய அமைச்சர் ரகுபதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் கட்சி 5 ஆண்டுகள் ஆட்சி செய்ய வேண்டும், அதை திருத்தி எழுதுவதாக கூறுகின்றார்கள். அவ்வாறு பிரித்து எழுத 3ல் 2 பங்கு ஆதரவு தேவை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு தயவு செய்து ஆட்சியை அமைத்துக் கொண்டு ஏதோ கோல்மால் செய்து சட்டத்தை நிறைவேற்ற முயற்சிக்கின்றார்கள். இது ஜனநாயகத்தின் குரவலையை நெரிக்கும் செயல் எனவும், எந்த சட்டமுமே எதிர்ப்பவர்களை வெளியேற்றிவிட்டு நிறைவேற்றுவதே பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டுகளாக வழக்கமாக செய்து வருகின்றது எனவும், நிபந்தனையுடன் ஆதரவு தெரிவித்த நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் ஒரே நாடு ஒரே தேர்தலை திட்டத்தை ஆதரிக்கின்றார்களா என பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சாத்தனூர் அணையை திறந்து விட்டது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கின்றார். நாங்கள் உண்ணும் செம்பரம்பாக்கம் ஏரியை போல இரவோடு இரவாக திறந்துவிட்டு மக்களை பாதிப்படையவில்லை. ஏரி திறப்பது குறித்து முன்கூட்டியே அறிவித்து படிப்படியாக திறந்தோம். அதனால்தான் எந்த ஒரு உயிர் சேதமும் அங்கு ஆகவில்லை என தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசினார்.
கழகம் இருக்கிறது. அவருடைய உழைப்பாலே இந்த இயக்கத்தை உயர்த்துவார். அதற்கு உறுதுணையாக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். இந்த இரண்டு நம்பிக்கை நட்சத்திரங்கள் இந்த இயக்கத்தை இன்னும் அடுத்த நூற்றாண்டுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள்.
ஆனா அங்க யார் இருக்காங்க? இப்ப எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க. நாங்க எங்களுக்கு கூட்டணி எதிர்த்து நிற்கிறவங்களும் வலுவானவங்களா இருக்கணும்னு தான் நாங்க விரும்புகிறோம். அதுக்காக நீங்க சின்ன பின்னமாகலாம் போகணும்னு விரும்பவில்லை. அந்த அம்மா சொன்னாங்களே, கண்ணு கெட்டின தூரம் வரை எதிரிகளே எனக்கு தெரியவில்லை என்று. அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லல. எதிரிகள்லாம் இருக்காங்க, தனித்தனியாக நிற்கிறாங்க. அவங்க சேர்ந்து வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர்களை வெல்லக்கூடிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. இங்கே நம்முடைய தேர்தல், அதாவது இந்தியா முழுக்க ஒரே நாளில் எல்லாத்துக்கும் நாடாளுமன்றம் சட்டமன்றம் எல்லாவற்றுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கணும். சரியா தேர்தல் நடத்திடுவோம். தேர்தல் நடந்த போது ஏதாச்சும் ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் எடுத்துக்கோங்க, அவங்க ஆளுகிற மாநிலங்களே ஏதாச்சும் ஒரு மாநிலத்தில் மெஜாரிட்டி இல்லாமல் போச்சு, தொங்கு சட்டசபையாக வருகிறது, அங்கே ஆட்சி கவிழ்கிறது. அப்ப என்ன பண்ணுவீங்க? 3வது மாசம் திருப்பி தேர்தல் நடத்த போறீங்களா? அல்லது 6வது மாசம் தேர்தல் நடத்தினா அதுக்கு ஆயுசு 4.5 வருஷம். இப்ப அடுத்து 2 வருஷத்துல தேர்தல் நடத்தினா 2 வருஷம் ஆயுசு. அல்லது நாடாளுமன்றத்துக்கே தேர்தல் வந்துச்சுன்னா அதுக்கு 3 வருஷம் ஆயுசு. இப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கம், ஒரு பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கம் 5 ஆண்டுகள் ஆட்சி நடத்த வேண்டியது என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தையே திருத்துறேங்கிறாங்க. அந்த சட்டத்தை திருத்துவதற்கு 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வேணும். பாராளுமன்றத்திலே 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி வேண்டும். இன்னைக்கு நிதிஷ்குமார் தயவுலையும் சந்திரபாபு நாயுடு தயவுலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு மெஜாரிட்டியே கிடையாது, அதாவது தனி மெஜாரிட்டியே கிடையாது. அவங்க 3ல் 2 பங்கு மெஜாரிட்டிக்கான சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் தப்பாட்டம் ஆட போறாங்க. பாரதிய ஜனதா தப்பாட்டத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க. எப்பவுமே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை எந்த எல்லைக்கு சென்று செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறோம். அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. அவர்கள் மற்றவர்கள் தயவிலே ஆட்சி நடத்துகிறார்கள். சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது. ஆனால் 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோடு நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு சட்டத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ஏதோ ஒரு கோல்மால் செய்து அந்த சட்டத்தை நிறைவேற்றப் போகிறோம். இது ஜனநாயகத்தின் படுகொலை, ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கின்ற செயல் என்பதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறது. உனக்கு மெஜாரிட்டியே கிடையாது, 3ல் 2 பங்கு மெஜாரிட்டி எங்கே காமிக்க போறீங்க? மேஜிக்லையா காமிக்க போறீங்க? கிடையாது. அதற்கு பதிலாக எதிர்கட்சியில எல்லாம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதான் உடனடியாக ஸ்பீக்கர் இருக்காரு, வெளியே போ வெளியே போன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு இன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவீர்கள், நாள் முழுவதும் வெளியேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி முடிச்சிட்டு இருக்கிறவங்களை வச்சு நிறைவேற்ற போறாங்க. எந்த சட்டமுமே அங்கே விவாதமின்றி இருக்கிறவர்களை வைத்துக் கொண்டு அதை எதிர்க்கின்றவர்களை வெளியேற்றிவிட்டு கொண்டு வருவதுதான் கடந்த 10 ஆண்டு காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினுடைய வழக்கம். அது தொடர்கின்றது. இதற்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் துணை போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, நிபந்தனையினுடைய அடிப்படையில் தான் நாங்கள் ஆதரிக்கிறோம், எங்களுக்கு பிடிக்காத கொள்கைகளை எதிர்க்க மாட்டோம்னு. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏற்றுக்கொள்கிறார்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு நிச்சயமாக சாத்தியமில்லாத ஒரு செயல். ஏன்னா இன்றைக்கு பல வெளிநாடுகளில் வெவ்வேறு வகையான தேர்தல்கள். இந்தியா என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். ஜனநாயகத்தை இன்றைக்கும் கட்டி காப்பாற்றுகின்ற நாடு இந்தியா தான். எனவே இங்கே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை நெரிக்கின்ற செயலாக அமைந்துவிடும் என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அது வருகிற பொழுதுதான் எதிர்ப்பை தெரிவிப்போம். ஆனால் தெரிவித்தா உடனே அங்கே ஸ்பீக்கர் வெளியேற்றி விடுவார், காங்கிரஸ் வெளியேற்றி விடுவார், மற்றவர்கள் எல்லாம் வெளியேற்றி விடுவார். நாள் முழுவதும் வெளியேற்றப்படுகிறது என்று சொல்லிவிட்டு அந்த சட்டத்தை கொண்டு வருவார்கள். இதுதான் அவர்களுடைய பழக்கம். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற தீர்மானத்தை அவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினாலும் உச்ச நீதிமன்றத்திலே அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலே இந்தியாவிலேயே முதல் குரல் கொடுப்பவராக தலைவர் தளபதி ஸ்டாலின் இருப்பார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இன்னொரு பிரச்சனைங்க விட்டீங்கன்னு, நாங்கள் ஒன்றும் செம்பரம்பாக்கம் ஏரியை நடு இரவிலே பொதுமக்களுக்கு தெரிவிக்காமல் திறந்து விட்டுவிட்டு அதனாலே கரையோரத்திலே இருந்து 250க்கு மேற்பட்ட மக்கள் அந்த வெள்ளத்தை திறந்து விட்டத காரணத்தால் அங்கே பலியானார்கள். அந்த செயலுக்கு பழனிசாமி பொறுப்பாவார், ஜெயலலிதா பொறுப்பாவார், நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். காரணம், எங்களை பொறுத்த வரைக்கும் சாத்தனூர் அணை இன்றைக்கு 12 மணிக்கு திறக்கப்பட போகிறது. 3500 கன அடி, 4 மணிக்கு 5500 கன அடி, 8 மணிக்கு 7500 கன அடி, மறுநாள் காலையில 10,500 கன அடி. அறிவித்து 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 கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அதற்கு பிறகு அணையை திறந்தவர்கள் நாங்கள். எனவேதான் கரையோரத்தில் இருந்த எந்த ஒரு உயிரும் பலியாகவில்லை என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் சொல்லாம திறந்திருந்தா எத்தனை பேர் செத்திருப்பாங்க. எனவேதான் மக்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மீது நம்பிக்கை இருக்கிறது. நமக்கு பாதுகாப்பாக முதலமைச்சர் இருக்கிறார்.